வணக்கம், விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். இன்று அஞ்சாநெஞ்சன் பட்டுக்கோட்டை அழகிரியின் பிறந்த நாள். பெரியார் இயக்கத்தின் போர்ப்படை தளபதிகளில் ஒருவரான அழகிரி தமிழ்நாடு முழுவதும் சூறாவளியாக சுற்றிச் சுழன்று சுயமரியாதை இயக்க பிரச்சாரத்தை வழிநடத்தியவர். முன்னாள் இராணுவத்தில் பணியாற்றியவர். பெரியார் இயக்கத்தின் பெரும் பிரச்சாரகராக மட்டும் அல்லாமல் இயக்கத்தை கட்டமைக்கின்ற மிகப்பெரிய செயல் வீரர்களில் ஒருவராகவும் அவர் திகழ்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு அன்றைக்கு தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த ராஜகோபாலாச்சாரி இந்தியை எதிர்த்து கொண்டு இந்தியை திணித்தபோது அதை எதிர்த்து மாபெரும் படையை நடத்தியவர் தளபதி அழகிரி. திருச்சியிலிருந்து சென்னையை நோக்கி தமிழர் பெரும்படை ஒன்றை உருவாக்கி இருநூத்தி ஐம்பது மைல் தூரம் நடந்து நூற்றி எண்பது கூட்டங்களில் பேசி இந்தி எதிர்ப்புக்கு மிகப்பெரிய களம் அமைத்த மா வீரர் அவர். கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு கலைஞர் என்ற பெயரை சூட்டியவரும் அழகிரி அவர்கள்தான். அவர் எழுதிய தூக்குமேடை நாடகம் முதன் முதலில் தஞ்சாவூரில் அரங்க அரங்கேற்றப்பட்ட போது அதில் நடிகவேல் எம் ஆர் ராதா நடித்தார். நாடகத்தை பார்த்த அழகிரி கலைஞரை பாராட்டி அந்த பட்டத்தை அன்றைக்கு சூட்டினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஈரோட்டில் திராவிடர் கழகம் நடத்திய மாநாடுதான் அவர் பங்கேற்ற கடைசி மாநாடு. அப்போது காச நோயால் அவர் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தார். மருத்துவ விஞ்ஞானம் வளர்ச்சி பெறாத ஒரு காலகட்டம். அந்த மாநாட்டில் பங்கேற்ற அழகிரி, என்னுடைய தலைவர் பெரியாரிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளவே நான் இந்த மாநாட்டிற்கு வந்தேன் என்று கூறியபோது கூட்டமே கண்ணீர் விட்டு அழுதது. மாநாட்டிலிருந்து விடைபெற்ற அழகிரி வீட்டிற்கு சென்று படுத்த படுக்கையாகி நோய்வாய்ப்பட்டார். சாதியை பார்ப்பனியத்தை எதிர்த்து சிம்மக்குரலாக முழங்கிய அழகிரியினுடைய குரல் இன்றைக்கும் தேவைப்படுகிறது.